Hi friends, இந்த வீடியோவில் நம்ம முகம் சுருக்கம் மறையிறதுக்கும் முகத்தில் இருக்கிற தழும்புகள் மறையிறதுக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்க தக்காளியை வச்சே நம்ம சூப்பராக நம்ம வந்து முகத்தை அழகுபடுத்தலாம். தக்காளி இயற்கையாகவே நமக்கு சிகப்பழகு கொடுக்கக்கூடியது. சரி, அதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தக்காளியில் வந்துட்டு லாக்டிக் ஆசிட் இருக்குது. அதே சமயம் அதை வந்து நம்ம ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணி அரைச்சி முகத்தில் தடவி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது சருமத்தில் உள்ள தழும்புகள்லாம் நமக்கு சூப்பராக ஈஸியாக மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லை, சருமம் பிரகாசமாக இருக்கும், சிகப்பழகு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம தக்காளியை தயிரோடு சேர்ந்து நல்லா மசிச்சு நம்ம முகத்தில் தடவி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது முகத்தில் துவாரத்தில் உள்ள அழுக்குகள், அந்த மங்கு, கரு கரு கரும்புள்ளிகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ரிமூவ் ஆகிடும். இதை நீங்கள் டெய்லி ஆனால் செஞ்சு வரணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். தழும்புகள் மறையிறதுக்கும் கரும்புள்ளிகள் போகிறதுக்கும் அதே சமயம் முகத்தில் உள்ள பருக்கள், முக சுருக்கம் அதெல்லாம் நீங்கிறதுக்கும் தக்காளி ஒரு சூப்பரான ஒரு மருந்துனே சொல்லலாம். முகத்தில் உள்ள கருமை, எண்ணெய் பசை அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து தக்காளி வந்து உங்களுக்கு எடுத்துரும். ஸோ நீங்கள் சும்மாவும் தக்காளியை வெறுமனே அரைச்சும் த முகத்தில் வந்து பூசி ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணலாம். சேம் டைம் நீங்கள் தக்காளியும் தயிர் சேர்த்து பேக் போட்டு முகத்தில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வாஷ் பண்ணலாம். ஸோ நீங்கள் தக்காளி பேக் முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர கண்டிப்பாக உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கம், தழும்பு, கருமை, முகப்பரு எல்லாம் நீங்கி உங்கள் முகம் பார்க்கறதுக்கு பளபளன்னு சிகப்பழகு உங்களுக்கு கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you thank you for வாட்சிங்.